அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக இந்தியா முழுவதும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதற்காக பல மாநிலங்களில் அரசு விடுமுறையும் வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அயோத்தியில் நிகழும் கும்பாபிஷேக விழாவின் புகைப்படங்களை பலரும் சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வந்துள்ளார்கள். அவற்றில் ஒன்று Dubai இன் Burj khalifa கட்டிடத்தின் மீது ராமர் காட்சியளிப்பது போன்ற படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படம் மிகப்பெரிய அளவில் வைரலாகி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை குவித்து இணையத்தில் பெரும் விவாதத்தை தூண்டியுள்ளது. படத்தில் ராமர் முனிவர் போல் உடையணிந்து மேலே ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதப்பட்டு புர்ஜ் கலிஃபாவில் காட்சியளிக்கப்பட்டுள்ளது. புகைப்படத்தை பகிர்ந்தவர்கள் இது உண்மையானது என்று கூறியுள்ளார்கள். அதற்கு பலரும் இது உண்மையானதா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார்கள். மேலும் இந்த விவாதம் காரணமாக கூகுளில் தேடும் போது Burj khalifa அதே வெளிச்சத்தில் இருப்பது போன்று புகைப்படம் காணப்பட்டுள்ளது. ஆனால் அதில் பகவான் ராமர் மட்டும் காணவில்லை. உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபாவில் ஏதாவது நிகழ்வுகள் நிகழ்ந்தால் அது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் கணக்குகளில் பதிவிடுவார்கள். ஆனால் இது போன்ற எந்த பதிவுகளும் அதன் சமூக வலைதளங்களில் பகிரப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே போன்ற சம்பவம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் நடந்ததாகவும் ஆனால் அதுவும் போலியானது என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.